சாவர்கர் சம்பந்தப்பட்ட ஒரு புத்தக வெளியீட்டு விழா அதே இடத்துல அதே த ஏசியன் ஸ்டடி சென்டர்ல வெளியிட்டிருக்காங்க. அது என்ன புக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Savarkar and the making of Hindutva அப்படின்ற புக்கை வெளியீட்டு விழாவையும் ஒருங்கிணைச்சது யாருன்னாக்க இதே ஃபைசல் தேவ்ஜி என்ற அந்த ஹச்ஓடி தான் ஒருங்கிணைச்சாரு. அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் சம்பந்தமாக, அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பங்களாதேஷ் சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல் நடந்தது. அது என்னன்னாக்கா Bangladesh and the changing international order அப்படின்னு வந்து ஒரு ஈவெண்ட் நடக்குது. அதை ஒருங்கிணைச்சதும் இந்த ஃபைசல் தேவ்ஜி தான். அதற்கான ஆதாரத்தையும் போடுறேன். அப்போ இந்த ஏசியன் ஸ்டடி சென்டர்ல நாம எந்த நிகழ்ச்சி வேணாலும் காசு கட்டி நடத்திக்கலாம். அதாவது ஆசியா கண்டத்தை சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்வை வேண்டுமானாலும் நாம காசு கட்டி நடத்திக்கலாம். அதே மாதிரி வர செப்டம்பர் நாலு இன்னைக்கு மு க ஸ்டாலின் பதிவு போட்டார்ல, நான் தந்தை பெரியார் அவருடைய புகைப்படத்தை ஆக்ஸ்போர்ட்ல திறக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வு வந்து வர செப்டம்பர் நாலாம் தேதி நடக்க போகுது. அந்த நிகழ்வினுடைய தலைப்பு வந்து the self respect movement and its legacies அப்படின்றதுதான் அந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு. ஆதாரத்தை நான் போடுறேன் பாருங்க. அந்த நிகழ்ச்சியில என்னென்ன விவாதிக்க போறாங்கனாக்க, ஆண்களை வெறுக்கும் பெண்ணியம், அப்புறம் ஆண்கள் ஆண்களை காதலிப்பது, பெண்கள் பெண்களை காதலிப்பது, பாலின சமத்துவம், அப்புறம் அந்த வானவில் கூட்டம் இருக்குல்ல, வானவில் கூட்டங்களினுடைய உரிமைகள். அதாங்க ஆணும் ஆணும் காதலிக்கிறது, பெண்ணும் பெண்ணும் காதலிக்கிறது, கத்தி சண்டை, கத்திரிக்கோள் சண்டை, இதெல்லாம் பத்தி எல்லாம் விவாதிக்க போறாங்க. அந்த அதுதான் அந்த தலைப்பு இது, அதுதான் அங்க விவாதிக்கப்படக்கூடிய கருப்பொருள். அந்த இடத்துல தந்தை பெரியாரினுடைய பெயர் ஒரு தடவை கூட அங்க மென்ஷன் பண்ணல. ஆனா இவங்க வாண்டடா போய் அந்த இடத்துல அந்த அந்த நிகழ்வுல போயிட்டு இவங்க நான் பெரியார் படத்தை வச்சு மலர் தூவிட்டு வந்துருவாங்க. இதை இவங்க போட்டோ எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்க, பாத்தீங்களா நாங்கள் தந்தை பெரியார ஆக்ஸ்போர்ட்ல போயிட்டு திறந்து வச்சுட்டோம், நாங்கள் உலகமயமாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கிட்டு உருட்டுவாங்க. நான் வைக்கிற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் ஆதாரத்தோட நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சந்தேகம்னா நீங்க தாராளமா போயிட்டு நீங்க செக் பண்ணிக்கலாம். அப்போ தந்தை பெரியார் அவருடைய உருவப்படத்தை நான் ஆக்ஸ்போர்ட்ல போய் திறந்து வைக்க போறேன்றதே ஒரு மாபெரும் ஸ்கேமு, ஒரு மாபெரும் பொய்.